மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். பியூட்டிஃபுல்லாக இருக்க போது கன்னிராசிக்கு. கன்னிராசினுடைய உடலும் மனதும் அற்புதமாக மாறிடும். அட்டகாசமாக ஜெயிக்க வேண்டிய காலம், பெருத்த லாபம் காத்துட்டு இருக்குது. பெயர் புகழ் மரியாதையும் குழந்தைகளுக்கும் நல்லது. மனதை உற்சாகப்படுத்துங்க. மனம் போல் மாங்கல்யம், மனசுதான் எல்லாமே. நீண்ட ஆயுளுக்காக இந்த உங்க உடம்பு மனசு ரெடி ஆயிரும். மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். பியூட்டிஃபுல்லாக இருக்க போது கன்னிராசிக்கு. கன்னிராசினுடைய உடலும் மனதும் அற்புதமாக மாறிடும். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், நிம்மதி, இன்பம், நகை, ஆபரணம். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் லவ்லி ஆயிரார். அவன் சுப செலவுகளை தருவான், சுப விருத்திகளை தருவான். இப்போ அடுத்த பாயிண்ட் தான் மிக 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 ஒரு 10 மடங்கு சிறப்பு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. பாருங்க, ஸ்மைலியாக அந்த வீடியோ தரேன். மீன ராசியில் சனி வக்கரம் ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 2025. இந்த 138 நாட்கள் கன்னி ராசிக்கு 7ஆம் வீட்டில் சனி வக்கரங்கிறது என்ன பலனை தருங்கிற வீடியோ தொகுப்பு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். என்ன காரணம்னா, இந்த சனி, ராகு, கேது, குரு இந்த மாதிரி மேஜர் கிரகங்கள், பர்டிகுலராக சனி இருக்கே, கிட்டத்தட்ட பாக்கி 8 கிரகத்துடைய பலனையும் தடுத்து நிறுத்துற சக்தி சனிக்குண்டு. இப்போ குரு நல்லா இருக்கான், ராகு நல்லா இருக்கான், கேது நல்லா இருக்கான், ஆனால் சனி நல்லா இல்லை அப்படின்னா அவன் நினைச்சான்னா இந்த 3 கிரகத்துடைய சக்தியுமே தடுத்து நிறுத்த முடியும். அந்த அளவுக்கு சனி வல்லமை படைத்தவன். ஏன்னா சனி ஒருத்தன் தான் கடவுள். இப்போ சனீஸ்வரன் சொல்ற, குரு ஈஸ்வரன் சொல்றது இல்லை. அந்த அளவுக்கு பலமான சனி வக்கரம் அடைஞ்சா என்ன பலன் சொல்ல போறேன். டைரக்டா பலனுக்கு போறோம். பியூட்டிஃபுல்லா இருக்க போது கன்னிராசிக்கு. என்ன காரணம்னா, 7ஆம் வீட்டில் சனிங்கிறது எல்லா ராசிக்குமே தவறு தான். ஆனால் கன்னி ராசிக்கு இல்லை. என்ன காரணம்னா, 5ஆம் வீட்டுக்கு அதிபதி 7ஆம் வீட்டில் திரிகோணாதிபதி கேந்திரம் போறான். அது நல்லது தான். ஆனால் இருந்தாலும் கூட தன் கணவனுக்கோ தன் மனைவிக்கோ அதிக உழைப்பையும் அதிக வலியையும் தரும், அதிக அலைச்சலை கொடுக்கும். இப்போ சனி வக்கரம் அடைஞ்சிட்டானா என்ன ஆயிரும்னா, உங்களுக்கு உடம்பு மனசும் பியூட்டிஃபுல் ஆயிரும். கன்னிராசிக்கு கன்னிராசினுடைய உடலும் மனதும் அற்புதமாக மாறிடும். ஏன்னா வக்கர சனி உங்க ராசியை பார்க்கறது நல்லது. ஏன்னா சனி உங்கள் யோக கிரகம். வக்கர சனி ராசியை பார்க்கிறான். அப்போ உங்க உடம்பு மனசும் பியூட்டிஃபுல். சுகஸ்தானத்தை பார்க்கறான். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், நிம்மதி, இன்பம், நகை, ஆபரணம் எல்லாம் மிக அருமை. அப்ப என்ன அர்த்தம்? உடம்பு மனசு நன்றாயிருது, சொத்து விருத்தி எல்லாம் கிடைச்சிருது, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் லவ்லி ஆயிடுறார். இந்த 138 நாட்கள் ராயல் டு லைஃப் பார்ட்னர் நீங்க வச்சுக்கலாம் கண்டிப்பாக. அடுத்தது உங்களுடைய பெயர் புகழ் மரியாதை உயரும். நீங்கள் நினைத்தது நடக்கும். இப்ப 10ஆம் வீட்டுல குரு இருக்கான், எப்படிங்க நினைச்சலாம் நடக்கும்? 10ஆம் வீட்டு குருவுக்கு என்ன பவர் இருக்கு நீங்க நினைக்கிறீங்களோ, வக்கர சனிக்கு அது மாதிரி 4 மடங்கு சக்தி இருக்கு. அப்ப 10ஆம் வீட்டு குரு உங்களுக்கு 1000 ரூபாய் கெடுதல் பண்ணுவான்னா, 7ஆம் வீட்டு வக்கர சனி உங்களுக்கு 10,000 ரூபாய் தரதுக்கு தயாரா இருப்பார். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் வீட்டுல ராகு மகாலட்சுமி யோகம். அடுத்து 12ஆம் வீட்டு கேது பேசவே மாட்டான். காரணம், கேது சுக்கிரன் சாரத்துல, தகப்பனா பாகிஸ்தானுடைய 9ஆம் வீட்டுக்குடைய சாரத்துல கன்னிராசிக்கு கேது அவன் சுப செலவுகளை தருவான், சுப விருத்திகளை தருவான். அடுத்து இன்பத்தை தருவான், நிம்மதியை தருவான், வண்டியை தருவான், வாகனத்தை தருவான், சொத்தை தருவான், கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வரப்பான், அறிவை தருவான். காரணம் சுக்கிரன் சாரம், கேது சாரம். அப்ப அந்த 12ஆம் வீட்டு கேது பத்தி நமக்கு கவலையே இல்லை. அப்ப 6ஆம் வீட்டு ராகு மகாலட்சுமி யோகம் இன்பத்தையும் பணத்தையும் வெற்றியும் தர்றார். அப்போ அருமையான 138 நாட்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மிக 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 அருமையா இருக்கு. ஏன்னா உங்களுடைய குரு வந்து 10ஆம் வீட்டில் தப்பா இருந்தாலும் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்குறான். குரு இருக்கிற வீட்டை கெடுப்பான், பார்க்குற வீட்டுக்கு கொடுப்பான். அப்போ அந்த குரு பார்வை ரெண்டாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கனால சனி குரு வீட்டில் வக்கரம் அடைகிற பொழுது அந்த ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு தவறு இங்கிருந்து வந்துட்டு இருக்குது நம்மளை நோக்கினா அந்த தவறை தடுத்து நிறுத்திட்டால் நாம் நிம்மதியாயிருவோம். அதுதான் உங்களுடைய குடும்பம். உங்கள் குடும்பம் நிம்மதி அடையும், வெற்றி அடையும், பணத்தை அடையும், அந்தஸ்தை அடையும், மரியாதை அடையும். பேச்சுவார்த்தை நீங்கள் ஜெயிக்கிறீங்க, நிம்மதியாக இருக்கீங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கிறீங்க நம்ம சொல்லிடலாம். இப்போ அடுத்த பாயிண்ட் தான் மிக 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 ஒரு 10 மடங்கு சிறப்பு. என்னென்னா, 6ஆம் வீட்டு ராகுவும் 12ஆம் வீட்டு கேதுவும் பியூட்டிஃபுல்லாக தன்னுடைய 10ஆம் பார்வையாகவும் 4ஆம் பார்வையாகவும் உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை உச்ச வீட்டை ராகு கேதுனுடைய 3ஆம் வீடு உச்ச வீடை பார்க்கிறான். நீங்கள் எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க, நல்ல முடிவு மட்டும் தான் எடுக்கிறீங்க. திருமண வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை தருது, தொழில் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை தருது. உங்களுக்கு பூமி கிடைக்கலாம், கட்டடம் கிடைக்கலாம், வீடு கிடைக்கலாம், எடுக்கிற முடிவில் ஜெயிக்கலாம், கடன் கிடைக்கலாம், கடன் அழியலாம், புதிதாக நல்ல கடன்கள் கிடைக்கலாம், போட்டியில் ஜெயிக்கலாம், வேறு நாட்டுக்கு போகலாம், வேறு ஊருக்கு போகலாம். இந்த 138 நாட்கள் மேஜிக்கல், அப்படியே எக்ஸ்ட்ராடினரியாக நீங்கள் வெற்றி அடைகிறீங்க. காரணம், அந்த சனி வக்கரம் அடைஞ்சதுனால அந்த 7ஆம் வீட்டிலேருந்து உங்களுடைய நிம்மதியை கெடுத்துட்டு இருந்தான், உங்களுடைய சந்தோஷத்தை கெடுத்துட்டு இருந்தான், உங்களுடைய கணவனையோ மனைவியோ அதிகமாக உழைக்க வச்சுட்டு இருந்தான். அதை நிறுத்திட்டான். உங்களுடைய வாழ்க்கை துணை அதிகமாக உழைக்கிறது இல்லை, ஜாலியாக இருக்காங்க, நிம்மதி அதிகமாயிடுச்சு. இந்த பக்கம் ராகு கேது 3ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்கிறான், வெற்றி அடைகிறீங்க, தொட்டதெல்லாம் துளங்குறீங்க. அது 6ஆம் வீட்டிலேருந்து பார்க்குறான், கடன் அழியுது, கவலை அழியுது, நோய் அழியுது, துன்பம் அழியுது, வலி அழியுது, இடம் மாறுறீங்க, சூழ்நிலை மாறுறீங்க, பழக்க வழக்கம் மாறுறீங்க, பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கிறீங்க. சுகவிருத்தி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. தொழிலுக்கு தான் நல்லா இல்லை, ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கான் இல்லையா, தனித்து இருக்கான் இல்லையா. அப்போது அவன் நீங்கள் ஒரு செய்கிற தொழிலில் வெற்றி அடைகிறத கொஞ்சம் தடுங்கல் பண்ணுறான். ஆனால் பயப்படாதீங்க, சுகஸ்தானத்தை சொந்த வீட்டை பார்க்குறான். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனம், அந்த அபிவிருத்தி தொடருது. குழந்தைகளுக்கு நல்லது. நீங்கள் தாய் தகப்பனாக இருந்தால் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லது. காரணம், புத்திரஸ்தானம் 7ஆம் வீட்டில் வக்கரம். பெயர் புகழ் மரியாதையும் குழந்தைகளுக்கும் நல்லது. கடன் கவலை தான் நான் சொல்லிப்பட்டேன், எல்லாம் அழிஞ்சு போயிருது. வாழ்க்கை துணை நான் சொல்லிட்டேன், பியூட்டிஃபுல்லான உங்க வாழ்க்கை துணை ஜெயிக்கிறாங்க நான் சொல்லிட்டேன். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. அப்போ என்ன அர்த்தம்? இந்த 135 நாட்கள் உடம்பு, மனசு, குடும்பம், தைரியம், சந்தோஷம், குழந்தைங்க, கடன் அழியுது, பியூட்டிஃபுல்லாக அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போ அடுத்த பலனுக்கு போறதுக்கு முன்னாடி என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எல்லா வீடியோக்களும் வரட்டும். உங்களுக்கு ஜோதிடத்து மேல நம்பிக்கை இருக்குதுன்னா நான் சொல்ற பலன் ஒரு 80% மேல உங்களுடைய கன்னி ராசிக்கு பொருந்தும். என்ன காரணம்னா, இது வந்து ராகு நல்லா இருக்கான், சனி நல்லா இருக்கான், கேது ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற பொழுது மேக்சிமம் கோச்சாரம் பியூட்டிஃபுல்லா இருக்குது. உங்க ஜாதகத்தில் நீங்க ராகு திசைனா கிரேட் ஆயிருவீங்க, சனி திசைனா நீங்க பியூட்டிஃபுல்லா இருக்கிறீங்க. உங்க ஜாதகத்துல நீங்க வந்து ஏன்னா ராகு 6ஆம் வீட்டுல இருக்கிறான், உங்களுக்கு ராகு திசை நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? பெரிய வெற்றி அடைகிறீங்கன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்ணுக்கு ராகு திசை செவ்வாய் புத்தி பிச்சு பெடல் எடுப்பாங்க இந்த 138 நாட்கள்.
காரணம் ராகு ஆறாம் வீட்டில், ஏழாம் வீட்டு சனி வக்கரம் அடைஞ்சிட்டான். தொட்டதெல்லாம் துலங்கும் அவங்க வாழ்க்கையில. பணம் கிடைச்சிருச்சு, தடைகள் உடஞ்சிருச்சு, நான் பலன் சொல்லி போயிருவோம். அப்ப ஜாதகத்தோடு சேர்ந்து நீங்க கடந்து போவாங்க. சரியான அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, நான் பார்க்கறது தயாரா இருக்கேன். அதை தவிர மனதை தெளிவுபடுத்துங்க, மனதை உற்சாகப்படுத்துங்க. மனம் போல் மாங்கல்யம், மனசுதான் எல்லாமே. உங்கள் மனதில் இல்லாதது எதுவுமே உங்க வாழ்க்கையில் நடக்கிறது இல்லை. உங்கள் வாழ்க்கையில் எது நடந்திருந்தாலும் அது உங்கள் மனதில் இருந்தாலும் வருது, கர்மால வரும். சம்டைம்ஸ் நம்ம அப்பா அம்மா தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் போன ஜென்மத்தில் நடந்த தவறுகள், அதுக்கெல்லாம் கூட இந்த ஜென்மத்தில் தண்டனை அனுபவிக்கலாம் நாம. ஆனா அது மீண்டு வந்துடலாம். ஏன்னா மீண்டு வர்றதுக்கு அந்த தண்டனையை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டு மனதை மாத்துங்க. ராத்திரியில் அழுகாதீங்க. மீண்டு வருவேன், மீண்டு வருவேன், மீண்டு வருவேன், மீண்டு வருவேன்னு சொல்லிட்டே இருங்க. மீண்டு வந்துட்டேன், மீண்டு வந்துட்டேன், மீண்டு வந்துட்டேன் சொல்லிட்டே இருந்தா மீண்டு வந்துடலாம். அவ்வளவுதான். மனதை வைத்து தான் ஜெயிக்க முடியுமே இல்லையா? நமக்கு கடவுள் கொடுத்திருக்க ஒரே ஒரு ஆயுதம், ஒரே ஒரு சொத்து உங்கள் மனது மட்டும்தான். யாரு வேணாலும் விட்டு பிரிஞ்சு போயிடலாம். மனது பிரிஞ்சு போகுதா? இல்ல. அந்த மனதுக்குள்ளாக கொண்டு போய் உங்க பொண்டாட்டி வச்சுக்கோங்க, மனதுக்குள்ளாக கொண்டு போய் உங்க புருஷன் வச்சுன்னா அவங்களும் பிரிஞ்சு போக மாட்டாங்க. எதை விதைக்கிறோமோ அது முளைச்சிரும். நல்லதை விதைச்சு நல்லதை அறுவடை செய்யலாம். உங்களுக்கு நல்ல கைடன்ஸ் கிடைக்கலன்னா எனக்கு நீங்க மெயில் பண்ணுங்க, நான் கைட் பண்றேன், மனதை நான் ஜெயிக்க வைக்கிறேன். இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் குரு, அதே டைம்ல உங்களுடைய தகப்பனா பாகிஸ்தானாதி வந்து உங்களுக்கு சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஸ்தானத்தில் 12ஆம் வீட்டில் கேது. அப்பாவுடைய அதிலான பெரிய எந்த ஒரு குறையும் இல்லை. அறிவு திறமையை ஜெயிக்குது. நீண்ட ஆயுளுக்காக இந்த உங்க உடம்பு மனசு ரெடி ஆயிரும். காரணம், மூன்றாம் பார்வையாக ராகு வந்து உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்த்துறான். அப்போ உடம்பு மனசும் பக்கவா ஆகுது. நீங்க நீண்ட காலம் இருக்கிறதுக்கு உங்க உடம்பு என்ன ஆகணும்? இளைக்கணுமா இழைச்சிரும், ஃபிட் ஆனமா ஃபிட் ஆயிரும், தூக்கம் வேணுமா நல்லா தூக்கம் வந்துடும். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ நீங்க மாறுறீங்க. நீண்ட காலம் இருக்கிறதுக்கான பக்குவம் ஏற்படுது. ஜாதகத்தில் இல்லைனாலும் முயற்சி பண்ணுங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இல்லை நான் தோத்து பழகிட்டேன், நான் தோத்துட்டே இருப்பேன்னா அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? நீங்க நெகட்டிவாக ஃபீல் பண்ணலாம், நெகட்டிவாக எனக்கு கமெண்ட் கூட போடலாம். அப்படிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லைன்னு. ஏன் இல்லைன்னா உங்கள் ஆழ் மனது முழுதும் தோல்வி நிறைந்திருக்குது, ஆழ் மனது முழுதும் வலி நிறைந்திருக்குது. அது உங்கள் வாழ்க்கையில் நடக்குது. இப்போ நீங்கள் தவறாக ஏதாச்சும் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். எதை எழுதினாலும் அது உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். அப்போ நீங்கள் தவறை எழுதுறீங்க, தவறை டைப் பண்ணுறீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையிலே நடந்துடும். யாருக்காகவும் நீங்கள் தவறான ஒரு கமெண்ட் போடுறதோ எந்த சேனலுக்கு வேணாலும் கடந்து போயிருங்க. அவன் தப்பாக சொன்னா அவன் அந்த பாவத்தை அனுபவிப்பான். ஏன்னா ஒரு தவறான ஒரு வீடியோ ஒருத்தர் அப்லோட் பண்ணுறான் அப்படின்னா மிகப்பெரிய பாவம். ஏன்னா அதை பல பேர் கேட்டு அதை பயன்படுத்தி அதில் தோத்து போயோ வாழ்க்கையில் ஒரு அழிவையோ தேடிட்டாங்கன்னா அவன் பரம்பரையே அழிஞ்சிரும். அதனால அவனை பழி வாங்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. நல்லதை வியாபாரம் செய்கிறவன் நல்லதை அறுவடை செய்வான், கெட்டதை வியாபாரம் செய்வன் கெட்டதை அறுவடை செய்வான். எது வழி வருதோ அது வழியே செல்லும். நல்ல வழியில் சம்பாதிக்கிற காசு நல்ல வழியில் செலவாகும், கெட்ட வழியில் வரக்கூடிய பணம் கெட்ட வழியில் வெளியே போகும். அதனால வினையை மாற்றாதீர்கள், நல்வினை செய்யுங்கள். ஏன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காலம் இந்த 138 நாட்கள்ல தொழில் விருத்தியை பார்த்து அட்டகாசமாக ஜெயிக்க வேண்டிய காலம். பெருத்த லாபம் காத்துட்டு இருக்குது, பெருத்த பணம் காத்துட்டு இருக்குது. இப்போ இந்த கார் ரோட்டில் போயிட்டு இருக்குது, பறக்கவே பறக்காது. ஆனால் விமானம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் போய் 80 கிலோமீட்டர் வேகத்தில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் போய் 2 நிமிஷத்தில் பறந்துடும். அப்போ நாம விமானமாக மாற வேண்டும். தங்கு தடை இல்லாத வாழ்க்கையை வாழுன்னு நீங்கள் தோற்று போயிருவீங்க. எல்லாரும் தோத்துட்டு தான் இருக்கான், தெரியல.
கணவனாக வாழ்கிறான், அப்பாவாக வாழ்கிறான், அவனாக வாழ்றதில்ல. அவன் தன் ஆசையை காம்ப்ரமைஸ் பண்ணிடுவான். 40 வயசு வரைக்கும் முயற்சி பண்ண ஒரு ஆம்பளை, ஒரு பொம்பளை 40 வயசுக்கு பிறகு அவங்க முயற்சி பண்ண மாட்டாங்க. ஒரு தாயாவோ தகப்பனாவோ வாழ்ந்துட்டு சரி போகும், நம்ம குழந்தையா ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்பிட்டு அவன் வாழ்க்கையை முடிச்சிருவாங்க. அதெல்லாம் சரித்திரத்துல நமக்கு ஒரு 1000 பேர்த்த தான் தெரியும். இது வரைக்கும் 8000 கோடி பேர்த்துக்கு பக்கமாக வாழ்ந்துருக்காங்க இந்த உலகத்துல. 8000 கோடி பேர்த்துல நமக்கு ஒரு 1000 பேர்த்த கூட தெரியாது. அப்போ அந்த 1000 ஒருத்தர் நீங்க மாறணும்னா உங்கள் மனதை மாற்றணும். மாற்ற தெரியலன்னு எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் மாத்துறேன். வெற்றியை விதைச்சு வெற்றியை அறுவடை பண்ணலாம். எனக்கு விதைக்க தெரியும், அறுவடை செய்ய வைக்க தெரியும். ஜஸ்ட் என்னை கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருங்க. ஃபைன் நம்பர்ல கன்னிராசினால எனக்கு ஸ்மைல் தான். எனக்கு ரொம்ப வேண்டியவங்க கன்னிராசியில் இருக்காங்க, அற்புதமானவங்க, அதெல்லாம் பெரிய மேதைகள் நிறைய பேர் எங்கிட்ட இருக்காங்க. அவங்கள ஜெயிக்க என் வாழ்த்துக்கள். நன்றி. நீங்களும் தான்.